வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு, அரசு வேலை கிடைக்குமா, அரசு வேலைக்கான கிரகநிலை என்ன, ஒரு உதாரண ஜாதகம். இவர் பெயர் ஜாதகியின் அனுமதியோடு ஜாதகம் ஆன்லைனில் பதிவேற்றப்படுகிறது. ஷாகுன் மெஹ்ரா, ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இரவு ஏழு மணி டெல்லியில் பிறந்த பெண் ஜாதகம். ஜாதகி சிம்ம லக்னத்தில் மேச ராசியில் பிறந்துள்ளார். லக்னத்திற்கு ஐந்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன், சனி, ராகு, சூரியன் இணைவு ஆறில், மேசத்தில் சந்திரன் ஒன்பதில் அமர்ந்துள்ளார். பதினொன்றில் குரு, பன்னிரெண்டில் கேது. நவாம்சத்தில் மேசத்தில் சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய் சூரியன், கடகத்தில் ராகு, விருச்சிகத்தில் சனி புதன், தனுசுவில் சுக்கிரன் குரு, மகரத்தில் கேது. சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்திலும், சூரியன் திருவோண நட்சத்திரத்திலும், செவ்வாய் மூல நட்சத்திரத்திலும், புதன் பூராட நட்சத்திரத்திலும், குரு திருவாதிரை நட்சத்திரத்திலும், சுக்கிரன் உத்திராட நட்சத்திரத்திலும், சனி பூராட நட்சத்திரத்திலும், ராகு திருவோண நட்சத்திரத்திலும், கேது ஆயில்ய நட்சத்திரத்திலும் அமர்ந்துள்ளனர். பொதுவாக ஜாதகி ஜாதகி தற்பொழுது சத்தீஸ்கரில் பிஎஸ்யு, அதாவது பக் பப்ளிக் செக்டார் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறார். மேனேஜராக சத்தீஸ்கரில் பணிபுரிந்து வருகிறார். அரசு வேலையில் பணிபுரிந்து வருகிறார். பொதுவாக ஜாதகிக்கு தற்பொழுது நடக்கும் திசையானது சந்திர திசை. ஜாதகிக்கு பொதுவாக அரசு வேலையை குறிக்கின்ற ஒரு கிரகமான சூரியன் இங்கே ராகுவோடு ஆறு டிகிரிக்குள் இணைந்து லக்னத்திற்கு ஆறில் அமர்ந்துள்ளார். லக்னத்தோடு சுபகிரகம் எதுவும் தொடர்பு இல்லை, தொடர்பு பெறவில்லை. சிம்மத்தோடு எந்த ஒரு கிரகமும் தொடர்பு கொள்ளவில்லை. விருச்சிகத்தோடு சுபகிரகம் எதுவும் தொடர்பு கொள்ளவில்லை. பொதுவாக சூரியன் ஆறில் அமர்ந்து ராகுவோடு இணைந்து இணைந்துள்ளார். இங்கே குருவும் புதனும் பரிவர்த்தனை ஏற்படுகிறது. பொதுவாக மேசத்தில் சந்திரன் மேசத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். அதிகார அரசு வேலை குறிப்பிடப்படும் வீடுகளான மேசம், விருச்சிகம், சிம்மம் இது போன்ற அமைப்புகளில் எந்த விதமான சுபகிரகங்கள் பெரிய அளவில் தொடர்பு இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இங்கே சூரியன் ராகுவோடு இணைந்துள்ளார்.
ஜாதகிக்கு எவ்வாறு அரசு வேலை கிடைத்தது? பொதுவாக ஜாதகிக்கு வேலை கிடைத்த வருடமானது இங்கே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜாதகி வேலையில் சூரிய மகாதசையில் புதன் புக்தியில் ஜாதகி அரசு வேலைக்கு தேர்வாகி அரசு பணியில் அமர்கிறார். எந்த ஒரு கிரகமும் தான் நிற்கின்ற ஆதிபத்திய வீடு, அமர்ந்த சாரம், மற்ற கிரகங்களின் தொடர்பு இது போன்ற ஒரு அமைப்புகளில் பலன் கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். சூரியன் ஆறில் அமர்ந்து திசை நடத்துவது அரசாங்கம் சம்பந்தமான வேலைகளை கொடுக்கும் என்கின்ற ஒரு அடிப்படையில் இங்கே சூரியன் சூரிய திசையில் புதன் புக்தி, தனாதிபதியான புதன் இரண்டு பதினொன்று கூடிய புதன் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வேலை வேலையை அரசு வேலை கிடைக்கின்ற ஒரு அமைப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக சூரிய திசையில் புதன் புத்தியில் ஜாதகிக்கு அரசு வேலை கிடைத்தது. சிம்மத்தை குரு பார்க்கவில்லை, சூரியனை குரு பார்க்கவில்லை. சூரியன் ராகுவோடு இணைவு. பொதுவாக இங்கே செவ்வாய் சனி சுக்கிரன் புதன் குருவின் பார்வையில் அமர்ந்துள்ளனர். பொதுவாக பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அரசு வேலை குறிக்கின்ற ஒரு கிரகம் சூரியன் செவ்வாய் இந்த இரு ஆதிபத்திய கிரகங்களும் எந்த ஆதிபத்தியமோ, அதாவது கா அரசு வேலையை குறிக்கின்ற காரக கிரகங்களான செவ்வாய் சூரியன் ஏதேனும் ஒரு கிரகம் லக்னத்திற்கோ ராசிக்கோ இரண்டு நான்கு ஆறு பத்தாம் வீடுகளில் சம்பந்தம் பெறும் பொழுது ஜாதகருக்கு ஜாதகரின் குடும்பத்தில் ஜாதகருக்கோ அல்லது ஜாதகரின் குடும்பத்திலோ அரசு வருமானம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். இங்கே ராகுவோடு ஆறு டிகிரிக்குள் சூரியன் அமருவது, இங்கே சூரிய பகவான் ஆறில் பகை பெற்று ராகுவோடு இணைவது இங்கே ஆதிப காரக ரீதியாக தந்தை வழி, தந்தையுடைய அணுகுமுறை, தந்தையுடைய ஆதரவு இது போன்ற அமைப்புகளில் குறைபாடு கொடுத்து ஜாதகிக்கு ஆறாம் இடம் என்கின்ற அடிப்படையில் அரசு வேலை, அதாவது ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பதாலும் இங்கே ஒரு அரசு வேலையை கிடைப்பதை இந்த ஆறில் இருந்த சூரியன் உறுதிப்படுத்தியதாக இங்கே நாம் காண்கிறோம். எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் சிம்மத்தோடு குரு தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, மேசத்தோடு குரு தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே சூரியனோடு குரு தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஜாதகத்தில் ஆதிபத்திய ரீதியாக ஆறாம் ஆறாவது வீட்டில் வேலையை கொடுக்கின்ற ஆறாவது வீடு ஆறாம் வீடு என்பது ஆறாம் வீட்டில் சூரியன் இருப்பது அரசு வேலை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இந்த ஜாதகத்தில் இருக்கிறது.
எனவே சூரியன் அல்லது செவ்வாய் இதில் ஏதேனும் ஒரு ஒரு கிரகம் நல்ல நிலைமையில் இருந்தாலும் இங்கே அரசு நிர்வாகத்தில் பணிபுரிகின்ற ஒரு அமைப்புகள் ஏற்பட்டு விடுகின்றன. எனவே மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.